பழரசம் செய்கிறது எப்படின்னு பாருங்கள். பாலை முதல்ல வந்து அடுப்பில் காய்ச்சிக்கணும். ரொம்ப தண்ணி விடக்கூடாது. காய்ச்சி சுண்டை காய்ச்சி வச்சுட்டு கஸ்டர்டு பவுட்ருங்க, அது கஸ்டர்டு பவுட்ரு எடுத்து ஒரு ஸ்பூன் பவுட்ரு. நம்ம பால் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாரி பால் ஒரு அரை லிட்டருனா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கால் லிட்ரு பால்னாக்கா ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கினா போதும். கஸ்டர்டு பவுட்ரு கஸ்டர்டு பவுட்ரு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா டிக்காக ஸ்பூனால் கலக்கிக்கணும். தண்ணி பிடிச்சி அந்த கஸ்டர்டு பவுட்ரு கலக்கிட்டு தான் பாலை கொதிக்க வச்சு பாலை வந்து ஆற வச்சு வச்சுக்கணும். பால் ஆறின பிறகு தான் அந்த கஸ்டர்டு பவுட்ரே கலக்கணும். சூடாகிற பாலையும் போட்டுறக்கூடாது. கொஞ்சம் ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் பாலை இது கலக்கி ஊற்றி அப்புறமா கொஞ்சம் கொதிக்க வைக்கணும் பால். அப்போ தான் நல்லாயிருக்கும் பழரசம். பழம் வந்து நம்மக்கிட்ட என்ன பழம் இருக்குதோ அது எல்லா பழத்தையுமே நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். முன்னாடியாகவே பழத்தை கட் பண்ணி வச்சுக்கணும் தான் அப்புறமா வந்து பால் காய்ச்சணும். பாலை காய்ச்சிட்டு பழத்தை எல்லாத்தையும் கட் பண்ணி பக்கத்தில் வச்சுக்கிட்டு அப்புறமா அதை கஸ்டர்டை பவுட்ரு கலந்து அதில் ஊற்றி கொதிக்க வைக்கணும். பால் நிறைய தண்ணி விடக்கூடாது, கொஞ்சம் டிக்காக இருக்கிற மாதிரி காய்ச்சிக்கணும் பால். தண்ணி பாருங்கள், நம்ம எந்த தண்ணி குடிக்கிற தண்ணியோ அந்த தண்ணியில் தான் கலக்கிக்கணும். கஸ்டர்டு பவுடர் கலந்த உடனே நல்லா எல்லோ கலர் பார்க்குறதுக்கு டார்க்காக நல்லாயிருக்கு பாருங்கள். இது நல்லா வாசனையாக இருக்கும் அந்த பவுட்ரு கலக்கும் போதே. எல்லாம் கட்டி கட்டியாக இல்லாமல் அப்படியே கல கலக்கிக்கணும் ஸ்பூனாலே. நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் கலக்கி இதை பாருங்கள், பால் நல்லா பாருங்கள், நல்லா காஞ்சி ஏடு படிஞ்சிருக்கு பாருங்கள். பால் கொதிச்சு நல்லா டிக்காக இருக்கணும் கொஞ்சம் பால். அதில் அதை கலக்கி அதை ஊற்றிக்கணும்.
கஸ்டர்டை பவுட்ரை ஊற்றி பாலை கட்டி கட்டியாக ஆகாமல் கலக்கிக்கிட்டே இருக்கணும். அந்த பவுட்ரு ஊற்றினோடனே கட்டி கட்டியாக ஆகிடும். அது விடாமல் அப்படியே கலக்கிக்கிட்டே இருக்கணும் அந்த பாலை. பழரசம் அப்படி தான் செய்யணும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லா பழத்தையும் கலந்து அதில் போட்டு சாப்பிட்டாதான். அதுக்கு வந்து மில்க் மேடு போடணும். பால் எந்த அளவுக்கு ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் நமக்கு தேவையான அளவுக்கு போடணும். அது மில்க் மேடு ஊற்றணும் அதில். இந்த பாருங்கள், பாலில் திக்காக இருக்கும் மில்க் மேடு. அதுவும் ஃப்ரிட்ஜில் வச்சதுனால ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு. அது ஒரு மூணு நாலு ஸ்பூன் ஊற்றிக்கணும் நாங்கள். அது டின்னு ஓப்பன் பண்ணவே முடியல அவசரத்துக்கு டக்குன்னு. அந்த மில்க் மேடு ஊற்றி அப்படி இருந்தும் இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் பாலில். நம்ம பால் எந்த அளவுக்கு நம்ம சுகர் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இனிப்புக்கு தகுந்த மாதிரி வந்து கொஞ்சம் சுகர் போட்டுக்கணும். சுகர் போட்டு நல்லா பாலை கொதிக்க வச்சு பால் நல்லா அதுக்குள்ளே பழத்தெல்லாம் நல்லா பழ ரசத்துக்கு பாலெல்லாம் நல்லா காய்ச்சி ரெடி பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கலந்து வச்சுட்டு அப்புறமா வந்து பழத்தை கட் பண்ணிக்கணும். பழம் நம்ம எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். பெரிய சைஸாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம், அப்படியே குட்டி குட்டியாக வேணாலும் கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட என்னென்ன பழம் இருக்குதோ அது போட்டால் போதும். என்கிட்ட ஏதோ கொஞ்சம் பழம் இருந்தது, ஒரு நாலு வகை பழமோ என்னமோ இருந்தது. பேரிக்காய், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், ஆப்பிள், வாழைப்பழம் தான் இல்லை. மற்ற நிறைய பழம் இருந்தது. ஆனால் எல்லா பழமும் போட்டால் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டிலன்ட்டு நாங்கள் திட்டமாக அரிஞ்சு போட்டுக்கிட்டோம். எது விரும்பி சாப்பிட்றாங்களோ அந்த பழம் மட்டும் போட்டுக்கிட்டோம். மாதுளம்பழம்லாம் பாருங்க, நல்லா செம்மையாக கலராக இருக்குது. கொய்யாப்பழம் நல்லா பழுத்தது, மாதுளம், பேரிக்காய் அது கூட போட்டால் நல்லாயிருக்கும். பால் கொஞ்சம் ஆறின பிறகு போடணும். சூடு பாலுலேயே கொண்டு போய் போட்டோம்னா பாலை பாரு நாங்கள் ரெடி பண்ணி அதை அப்படியே ஆற வச்சு வச்சிடணும். பாலை ஆற வச்சு வச்சுருந்ததுனால அந்த பழம்லாம் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆறிடுச்சுன்னா எடுத்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். பாலை நல்லா கூலிங்காக ஆகும்.
இன்னும் கூலிங்காக இருக்கும். கூலிங்காக ஆன பிறகு நல்லா ஹெல்த்தியான பழரசம் அப்படியே டம்ளரில் பவுலில் அள்ளி ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துடணும். அப்பதான் கூலிங் ஏறும். கூலிங் ஏறின பிறகு எடுத்து அது ஒரு பவுலில் அள்ளி போ ஊற்றி, நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருந்தோம். அது மேலே கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். ஐஸ்கிரீமு பழம் கொஞ்சம் அப்படியே வச்சுருந்தாலும் அது மேலே கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா கூலிங்காக இருக்கும் உடம்பு. பழமும் சேர்ந்து பாலும் சேர்ந்ததுனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க பசங்களாம். பசங்களும் சாப்பிட்லாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். பழரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் எத்தனை ஐட்டம் போட்டோமோ எல்லாமே நான் அதில் இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்து நீங்களும் செய்ய கற்றுக்குங்கோ. பழமும் பாலும் சேர்ந்து அந்த மில்க் மேடுக்கு சுகரு பால் தண்ணி இல்லாமல் சுண்டை காய்ச்சி நல்லா செம்ம டேஸ்ட்டாக நல்லா இருந்தது. நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க எங்கள் வீட்டில். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. செஞ்சு பால் ஆறின பிறகு தான் பழத்தை போடணும். இல்லைன்னா அப்படி வெந்த மாரி ஆகிடும் பழம். அதனால் டேஸ்ட்டு இருக்காது ஃப்ரூட்ஸில். நல்லா பாலை நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாம் நான் காமிச்சேன் பாருங்கள் செய்கிறது எப்படின்னு. அதை நல்லா ஜில்லுன்னு ஆற வச்சுட்டு தான் அப்புறம் ஃப்ரூட்ஸை போட்டு அப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். பாலை ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னாக்கா அப்புறமா கூலிங்கு ஆன பிறகு கூலிங் ஆன பிறகு தான் அப்புறம் எடுத்து சாப்பிட்ணும். அதில் பாருங்கள், அதில் கொஞ்சம் ஐஸ்கிரீம்லாம் போட்டு டெக்கரேஷனுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும் பால் தண்ணி விடாது கெட்டியாக காய்ச்சணும். காய்ச்சிட்டு தான் கஸ்டர்ட் பவுட்ரு கொஞ்சம் போட்டு நம்ம பால் எந்த அளவுக்கு காய்ச்சணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டர்ட் பவுட்ரு கலக்கிக்கணும். கலக்கிக்கணும். அப்புறம் மில்க்கு மேடு கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த பா கஸ்டர்ட் பவுட்ரு கொஞ்சம் கலந்து பாலில் ஊற்றணும். சுகர் கொஞ்சம் போட்டுக்கணும் இனிப்புக்கு. இத்தனையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சுண்டை காய்ச்சி பாலை ஆற வச்சுட்டு தான் அப்புறமா அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு எடுத்து அந்த பாலுக்குள்ளார போட்டு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் பண்ணி அப்புறமா சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும் பழரசம். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்து பத்திரமா இருங்க. இதுங்க நல்லா வீடியோ போடுமா இல்லை வந்து கொஷின் பேப்பர் வீடியோ போடுவோம். அதனால் இந்த சமையல் வீடியோலாம் கொஞ்சம் ஒரு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் சமையல் வீடியோலாம் கொஞ்சம் வர்றது கஷ்டம். அதுக்காக அந்த சமையல் சேனல் பார்க்காம விட்றாதீங்க. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
ஸ்டடி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவாக போட போகிறோம் கொஷின் பேப்பரு. அதுக்கு முன்னே வந்து ஷார்ட்டாக போட்டோம், அது அவ்வளோ புரியல புரியல சரியாக தெரியலன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த தடவை வந்து ஒரு பத்தாந்தேதியெலாம் நாங்கள் போட ஆரம்பிச்சிருவோம்.
எத்தனாந்தேதி எக்ஸாம்?
பதினஞ்சாந்தேதி எக்ஸாம் வருது. நாங்கள் பத்தாந்தேதி இல்லாமல் ஒவ்வொரு கொஷின் பேப்பராக போட ஆரம்பிச்சிருவோம். வீடியோவாக போடுவோம். வீடியோக்குள்ளே போய் ப நல்லா புரிகிற மாதிரி பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போகிற மாதிரி போடுவோம். நல்லா பார்த்து படிங்க ஸ்டூடெண்ட்டெல்லாம். பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.